Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ சிந்தும் பைரவியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாலும் சிந்துவால் சிவாவை பார்க்க முடியாமல் இருக்க முடியல. அதனால் ஏதேதோ காரணம் சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ சிவாவை பார்க்கறதுக்கு வந்துட்டாங்க. அதே போல் ஆறுமுகத்தாலையும் பைரவியை பார்க்காம இருக்க முடியல. அதனால் அவங்க வந்து ரொம்ப அப்படியே கவலையாக இருந்தாங்க. அதனால தான் அன்னபூர்ணி வந்து ஆறுமுகத்தை கூப்பிட்டுக்கிட்டு இப்போ நேராக அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. அவங்கள பார்த்ததுமே பார்த்தோம்னா ஆறுமுகம் ஒரு பக்கத்து இங்கே வந்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. இங்கே வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி பைரவி அப்படியே மைண்ட் வாய்ஸில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக ஒரு மாதிரி ஜாலியான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டாக நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கு, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பழி வாங்குறதுக்கு ஆளுக்கு ஒரு ஆளை வச்சிருக்காங்க. இப்போ ஆறுமுகத்தையும் பைரவியும் பிரிக்கிறதுக்கு சஞ்சய் வந்து எசைக்கியை வந்து கையில் போட்டு வச்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்க செஞ்ச பிரச்சனைலாம் தெரிஞ்சதுனால உன்னை நான் என்ன வேணால் பண்ணுவேனுங்கும் போது நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு எசைக்கு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த இப்போ திருவிழா வேறு வருதா, இந்த பிரச்சனையை காரணம் காட்டி ஆறுமுகத்தை ஏதோ வந்து பெருசாக ஒரு பிரச்சனையில் மாட்டி விட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் யோசிக்க முடியுது. ஏன்னா இப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு மாதம், அதாவது ஸ்டோரி அப்படின்னு சொல்லியிருக்கும்போது ஒரு மாதத்தில் வந்து சிந்துவும் பைரவியும் இவங்க வீட்டில் இருப்பாங்கும் போது இந்த ஒரு டைமை பயன்படுத்தி மகா என்ன வேணால் இவங்க குடும்பத்துக்குள்ளார பிரச்சனையை கொண்டு வருவாங்க. இந்த சந்தர்ப்பத்தை அவங்க மிஸ் பண்ண மாட்டான்னு வேற ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதனால் அடுத்து வர ஸ்டோரி ரொம்ப எமோஷனலாக ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அதே போல் சிவாவையும் சிந்தியும் பிரிக்கிறதுக்கு அந்த சிட்டி இருக்காங்கல்ல, சிட்டு அவங்க வீட்டில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களோட வீட்டில் அவங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண விஷயத்துக்கு பணம் எதுவும் வேணாம், மாத்திரையும் ஃப்ரீயாக வாங்கிக்கிங்க அப்படி இப்படின்னு சொல்லி தேவராஜன் பேசி ஸ்னேகாவை வந்து அவங்க கூட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணமே ஸ்னேகா தான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஸ்னேகா மேலே வந்து அவங்களுக்கு பார்க்கும்போது அவங்க ரொம்ப நல்லவங்களாட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இவங்களை யூஸ் பண்ணி தான் கண்டிப்பாக சிந்துவும் சிவாவையும் இடையில, அதாவது சிவாவுக்கும் சிந்துக்கு இடையில ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை வந்து ஸ்னேகா கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க முடியுது. சரி, இப்போ நம்ம இன்னும் அடுத்து நம்ம யோசித்தோம் அப்படின்னா என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒருவேளை மறுபடியும் சிவாவுக்கு ஏதாவது அடிபடுற மாதிரி, அதாவது ஏதாவது பிரச்சனை வர மாதிரி எதுவும் ஸ்னேகா பண்ணிடுவாங்களா, அப்படி இல்லாட்டி ஆறுமுகத்தை மறுபடியும் வேறு ஏதாவது பெரிய கேஸில் ஏதாவது மாட்டி விட்ருவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தா இவங்க வீட்டில் பார்த்தோன்னா சிந்துவும் இல்லை, அதே நேரத்தில் பைரவியும் இல்லைல்ல. அதனால் இப்படியெல்லாம் நடந்தால் தான் அடுத்து வந்து ஸ்டோரியை கொஞ்சம் பரபரப்பாக கொண்டு போக முடியும். இங்கே இருக்காங்க அப்படின்னா வேறு வேறு கதைங்களை பேசலாம். ஆனால் இதுக்கிடையில் காயத்ரியோட கல்யாண விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ தான் இவங்க அங்கே இருக்காங்க போது இந்த நேரத்தில் இவங்க கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதனால் காயத்ரியோட கல்யாண ஸ்டோரியை இப்போ எதுவும் கொண்டு வர மாட்டாங்க. சம்பத் மாறனோட பிரச்சனையும் எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. எது எப்படி பார்த்தாலும் அடுத்து நடக்கிற ஸ்டோரி சம்மந்தமாக ஏதாவது நமக்கு ப்ரொமோ வந்தால் தான் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கரெக்டாக கெஸ் பண்ண முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் என்ன திடீர்னு உள்ளே கொண்டு வருவாங்கன்னே ஒன்றுமே சொல்ல முடியல. பார்த்தீங்களா, இன்றைக்கான எபிசோடில் கூட எப்படி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம கெஸ் பண்ண முடியாத புதுசு புதுசான ஒரு சில விஷயங்களை கொண்டு வந்து ஸ்டோரியை ஸ்லோவாக கொண்டு போனால் நம்ம கரெக்டாக யோசித்து பேசிடலாம். இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறதுனால சூப்பராக தான் இருக்குது. ஆனால் இதே மாதிரி கொண்டு போனாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.